அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் ஏழாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஜோதிடத்தின்படி ஜூலை மாதமானது சற்று சிறப்பானது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதத்தில் பல முக்கியமான கிரகங்களின் நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட போகிறது. முக்கியமாக கிரகங்களில் சில அரிய நிகழ்வுகள் நடைபெற போகிறதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தேவர்களின் குருவாக கருதப்படக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில ஜூலை ஏழாம் தேதி உதயமாக போகிறாரு. அதே மாதிரி மீன ராசியில பயணித்து வரக்கூடிய நீதிமான் சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி வக்ரமாக போகிறாரு. இப்படி ஒரே மாதத்துல அடுத்தடுத்த பெரிய கிரகங்களினுடைய நிலைகள்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களினால ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது வந்து மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். அனைவரது வாழ்க்கையிலையுமே இந்த தாக்கம் தென்படும் அப்படின்னு சொல்லலாம். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிக மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்குங்க. குறிப்பாக சொல்லணும்னா அந்த ராசிக்காரர்களுக்கு, அதாவது அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு திடீரென பணம் தேடி வரும், தொழில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் மற்றொரு புறம் சில ராசிக்கு வந்து மோசமான விளைவுகள் ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில திடீர் பண நெருக்கடி ஏற்படலாம், விபத்துக்கள் ஏற்படலாம், சாதகமற்ற விளைவுகள் நிறைய ஏற்படும். இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கப்பெறும். இப்போ நம்ம சேனல்ல பார்க்க போறது ஜூலை மாதத்துக்கு ஏழாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு அடுத்தடுத்து நிகழக்கூடிய சனி மற்றும் குருவின் மாற்றத்தால அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெற போகிறதா அல்லது துரதிர்ஷ்டம் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதத்துல நிகழக்கூடிய சனி மற்றும் குருவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது அற்புதமான மாற்றத்தாக இருக்கப்பெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் மிதுன ராசியின் முதல் வீட்டுல உதயமாகிறாரு. அதே மாதிரி சனி பகவான் பத்தாவது வீட்டுல வக்ரமாக போகிறாரு. இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரித்து காணப்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். திருமணமானவர்களினுடைய திருமண வாழ்க்கை இனிமையாகவே இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கும் நல்ல வரன் தேடி வரும். பணியிடத்துல தங்களுடைய திறமையும் செயல்திறனும் பாராட்டப்படும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பொருளாதார ரீதியான மாற்றத்தை இந்த காலத்தில் நீங்கள் அதிக அளவில் சந்திப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இத்தனை காலம் கடுமையான கடனில் நீங்கள் இருந்து தத்தளித்திருந்திருப்பீங்க.
இனி வரக்கூடிய காலத்தில் கடுமையான கடனில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீள போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முக்கியமாக பொருளாதார ரீதியாக கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டு வந்திருப்பீங்க. இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறப்போகிறதுங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே யோசிக்காம உங்களுடைய மனைவி பேச்சை கேட்க வேண்டியது அவசியமாகிறது. ஆண்களை பொறுத்த வரைக்கும், மிதுன ராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காம உங்களுடைய மனைவி என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்டு அதன் பிரகாரம் நீங்க நடந்து கொண்டீங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமான மங்களகரமான அற்புதமான மாதமாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இத்தனை காலம் நீங்க உங்களுடைய மனைவி பேச்சை கேட்காமல் போனதே இத்தனை காலம் நீங்க கஷ்டப்பட்டதற்கு காரணம். அதுவும் இல்லாம பலரினுடைய வன்மத்திற்கு ஆளானதற்கும் அது ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். இனிமே அந்த பிரச்சனைகள் தொடரக்கூடாது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா உங்களுடைய இணையாரிடம் சரண்டர் அடைந்து விடுங்க. அதுதான் ரொம்ப நல்லது. எதையுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாங்க. பொறுமையாக இருக்கிறதே உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காக்கும். கஷ்டங்களின் கடைசி கட்டத்தில் நீங்கள் இப்போ இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க. அனைத்துமே விரைவில் சரியாகிவிடும். அதே மாதிரி அனைத்து விஷயத்திலையுமே பொறுப்பாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. எப்பெல்லாம் நீங்கள் உங்களுடைய பொறுப்புகளை தவறு தவற விடுகிறீர்களோ அப்பெல்லாம் நீங்கள் பிரச்சனையில் சிக்க தயாராக இருப்பீங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சிக்கியிருப்பீங்க. அதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பொறுப்பில் இருந்து தவறுவது, பொறுப்பில்லாமல் நடந்து கொள்வது அப்படிங்கிறது தாங்க. அதனால் கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. எதையுமே யோசித்து செய்ய பாருங்க. ஒவ்வொரு படியையும் பார்த்து பார்த்து வைப்பது அவசியம். முக்கியமாக வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, படிக்கக்கூடிய இடங்கள்ல பொறுப்பாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எல்லா விஷயத்துலையும் நான் என்னால் எப்படி பொறுப்பாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்பீங்க ஒரு சிலர். ஒரு அதுக்காக குறிப்பிட்ட சில விஷயங்கள், உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்பு இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பொறுப்பாக நடந்து கொள்ளுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒவ்வொரு முடிவையும் நீங்கள் மிக கவனமாக எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். அதனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆரோக்கிய விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் அலட்சியம் காட்டக்கூடாது. இத்தனை காலம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிற்று பிரச்சனை, குடல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை இருந்திருக்கலாம். இனிமே அப்படிப்பட்ட எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே அதே அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலும் ஆரோக்கிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதனால் வீடு வேலை அப்படின்னு இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் நிலவிய சில பிரச்சனைகள் அனைத்துமே மாத பிற்பகுதியில் உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். முழுமையாக சரியாக கொஞ்சம் நேரம் எடுக்கும். ரொம்ப நேரம் நான் காத்திருக்கணுமா அப்படின்னு கேட்க வேண்டாம். நீங்கள் வந்து கொஞ்சம் காத்திருந்தா போதும். இந்த க ஆடி மாதத்தினுடைய க பிற்பகுதி, அதாவது கடைசி இருபத்தைந்து நாட்களில் இருந்து உங்களுடைய அனைத்து வித பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பித்து அடுத்த மாதத்திற்குள்ள, அடுத்த இரண்டு மாதத்திற்குள்ள முழுமையாக உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாதவிடாய் பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படலாம். அதனால கவனமாக இருங்க. உங்களுடைய வார்த்தைகள்லையும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தை பெண்கள் பேசுவதாக இருந்தாலும் யோசித்து பேசுங்க. தேவையில்லாமல் யாருடனும் சண்டை போட வேண்டாம். அதே மாதிரி வெளிநாட்டிற்கு செல்ல விரும்பக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது ஈடேற வாய்ப்புகள் அதிகளவில் இருக்கு. கல்வி ரீதியாக மாற்றம் பெற வேண்டி வேறு கல்விக்கூடம் செல்ல விரும்புகிறீங்க அப்படின்னா அதுவும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலையில் மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகும். நீங்கள் பணி மாறுதல் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சற்று கூடுதலாக இருக்கு. நிலம் வீடு வாங்குவீங்க, தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் நிலவி வந்த சொத்து பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு முடிவுக்கு வந்துடும். நில பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அப்பா மகன் இடையிலான உறவும் சரியாக ஆரம்பிச்சிடுங்க. உங்கள் ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மகள் அப்படின்னு இருப்பாங்க. மகள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களினுடைய மகள் ம பெண்ணினுடைய வாழ்க்கையில நிலவி வரக்கூடிய பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் சரியாக ஆரம்பிக்கும். விவாகரத்து வரைக்கும் சென்ற உங்களினுடைய பெற்றோர்கள் கூட சேர வாய்ப்புகள் சற்று கூடுதலாக இருக்கு. அதே மாதிரி நீண்ட காலம் பேசாமல் இருந்த சொந்தங்கள் இந்த நேரத்தில் பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இருப்பினும் எதுலேயுமே அலட்சியம் அப்படிங்கிறது இருக்கவே கூடாதுங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு பதினைந்து நாட்களை நீங்கள் ஒரு கொஞ்சம் உஷாராக கடந்து விட்டீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு ஒரு அமோகமான அற்புதமான ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கடைசி காலகட்டம், அதாவது இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா கடைசி பதினைந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். அந்த பதினைந்து நாட்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக நான் கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள் வந்து இந்த காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சரியாகி கொண்டே வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் அப்படி சரியாகிட்டு வரக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் க கவனமாக இல்லை, அலட்சியமாக இருக்கீங்க, இல்லை ஏதேனும் ஒரு உங்களுடைய பொறுப்பில்லா தன்மையினால் ஏதேனும் ஒரு பிரச்சனையில் சிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சரியாகக்கூடிய அனைத்துமே மறுபடியும் உங்களுக்கு மீண்டும் உருவாக ஆரம்பிச்சிடும். மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் அனைத்து வித பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க தயாராக வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும்.